All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Varichiyur செல்வம்ன்றது நீங்கள் சொன்ன மாதிரி ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு குழந்தைத்தனமான ஒரு ஒரு உணர்வு அவருக்கு எப்பயுமே. யாராவது ஒரு பாசமாக வந்து செல்வம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா உடனே போய் என்னன்னு கேட்குறது. இதே ஒரு நிறைய நகையோடு போட்டுட்டு ஒருத்தர் போய் தட்டி கேட்குறாங்கன்னா என்ன ஆகும்? அப்போது பெரிய ரவுடி போல இருக்குது அப்படின்னு, யாருப்பா என்ன பிரச்சனை அப்படின்னா, இல்லை செல்வம் வந்து பஞ்சாயத்து பண்ண வந்தார் அப்படின்ற மாதிரி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஒரு நாலு கொலைகளை ஈடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி சிலது வந்து சடன் ப்ரொவகேஷனில் நடக்கிற ஒரு கொலைகள், ஒரு சில அடிதடி கேஸு அது வந்து கொலை முயற்சி வழக்கு அளவுக்கு போயிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரோட கன்ஃபெஷன் படி பார்த்தீங்கன்னாலே ஒரு ஐம்பத்தாறு முறை சிறைக்கு போயிருக்காரு. அப்படின்னா ஐம்பத்தாறு கேஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அங்கே போய் கதவு தட்டி உள்ளே திறந்தா உள்ளே எல்லாம் எல்லாம் பீதியில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் மேலேயும் கீழேயும் நல்ல நோட்டு வச்சுட்டு நடுவுலலாம் வெறும் எம்டி பேப்பரை வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரையோ ஏமாத்துறதுக்கு ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க போய் சர்ப்ரைஸாக செக் பண்ண போயிட்டு அப்போது இவங்க இந்த கேஸ்லேயும் என்ன ஆச்சுன்னா மணி டபுளிங் கேஸில் varichur selvam கைது அப்படின்னு வந்தது. எங்கேயோ இடி இடிக்க எங்கேயோ மழை பெஞ்ச கதையாக இவருக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இவருக்கு நெகட்டிவாக போக ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இவரை ஒரு ரவுடி மாதிரி ஒரு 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 மாயையை கிரியேட் பண்ணி விட்டாங்க. அப்படி தான் இவரோட லைஃபும் மாறுது. ஒரு குழந்தைத்தனமாக அவர் கொள்ளு தாத்தான்றாரு, பட் தாத்தாவை விட இன்னும் குழந்தையா தான் இருக்காருன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கிட்டாலும் அதை புரிஞ்சிக்காத மாதிரி சிலர் பேசுவாங்க. நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி Vadivelu ஒரு இதில் போன மாதிரி தலைநகரம் படத்தில் போகிற மாதிரி ஒரு ஒரு விஷயமா ஒரு இவர் வந்தாரே தவிர ஒரு பெரிய ஒரு ஒரு இவரோட டாமினேஷனோ இல்லை இவர் போய் பத்து பேரை வெட்டி கொண்டுட்டாரு அப்படின்ற விஷயமோ எதுவுமே கிடையாது.
சார், இவரே வந்து வாண்டடா போய் ஜெயிலில் இருப்பாராமே சார்.
அது உண்டு. அது ஒரு மூணு சம்பவம், மூணு தடவை வந்து அந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் நேரோ எஸ்கேப்லாம் ஆயிருக்காரு. ஆனால் வந்து பெரும்பாலும் இது உண்மையாக சொல்லப்போனால் இவர் அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு பெரிய ஒரு கொலையாளியோ இவர் வந்து இவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பண்ணலை.
Varichur Selvam varichur Selvam சொன்னால் இப்போ நம்ம ஞாபகத்துக்கு வரேன்னா அவர் கழுத்தில் நிறைய செயின் போட்டுகிட்டே இருப்பார், நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாரு. ஆனால் உண்மையிலே Varichur செல்வம்னா யார், அவருடைய பின்னணி பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, Varichur செல்வம்ன்றது நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு ரவுடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ அவர் ரவுடின்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட்டு இப்போ நம்ம புரிதலுக்காக அவரை அந்த டேர்ம் சொல்லிக்கிறோம். ஸோ ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ரவுடியாக மாறும்போது அவங்களுக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மக்களோட அட்டென்ஷன் வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது மாதிரி அவங்க Varichur செல்வத்துக்கு அந்த ஒரு ஹேபிட், ஈவன் ஒரு இருக்கிறதுலேயே வித்தியாசமான இந்த கொரோனா முக முகமுடி மாதிரியான அந்த ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரியான ஒரு அந்த கோல்டில் பண்ணது, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே அவர் ஏதாவது ஒன்று வித்தியாசம் பண்ணணும். இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கும் இவருக்கும் ஹரிநாடாருக்கும். Varichur Selvam ஹரிநாடாரும் பேசினா என்ன பேசுவாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இது என்ன புதுசாக இருக்குது, இந்த செயின் இது இப்படி இருக்குது, இது எங்கே வாங்கினீங்க, இது எவ்வளவு சவரன், இப்படி பேசி பேசுகிறாங்க. குறிப்பாக இப்போ நீங்கள் பொட்டு சுரேஷ் மாதிரி ஒரு சிலர், இன்னும் அந்த அட்டாக் பண்ணி மாதிரி இவங்கெல்லாம் வந்து வேறு ஊர்லேருந்து மைக்ரேட் ஆகி மதுரை பக்கம் வந்தவங்க. அது மாதிரி இவருக்கு அவர் இவர் வந்து பூர்வீகமாகவே வரிச்சியூர் தான். அவங்க அப்பாவும் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கு வட்டிக்கு விடுற பழக்கங்கள் அவருக்கு இருக்குது. இது மாதிரி போகும்போது இந்த வட்டிக்கு விடுறதுல நிறைய பிரச்சனைகள் உண்டு எப்பயுமே. இந்த குறிப்பாக வந்து ஃபைனான்ஸ் விடும்போது அதில் நிறைய பேர் கொடுக்க மாட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க, தரமாட்டாங்க. போய் மிரட்டி தான் சிலது வாங்கணும். அப்படி போகும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க அண்ணா பஸ் ஸ்டாண்டு கிட்ட வச்சு ஒரு வாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்போ தான் புதுசாக அண்ணா பஸ் ஸ்டாண்டு தொடங்குறாங்க அங்கே மதுரையில். அங்கே தொடங்கின அந்த இடத்துல ஒருத்தர் வந்து அவர் பணம் கொடுத்தவர் வந்து பணத்தை திரும்பி கேட்க போகிறாரு. அவங்க அப்பா இவரும் கூட போயிருக்காரு. அப்போ போகும்போது தகராறு ஏற்பட்டு அவர் வாக்குவாதம் ஏற்படுது. அவர் கொடுக்கல. அது ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு அவர் கொஞ்சம் தூரம் போன பிறகு பின்னாடி பக்கமாக வந்து அவரை அருவாளால் வெட்டுறாரு அவங்க அப்பாவை, இவர் கண்ணு முன்னாடியே. ஆப்வியஸாக ஒரு பையன் அப்பா அப்பாவை ஒருத்தருக்கு அருவாளால் வெட்டுறாருன்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு மடக்கி பிடுங்கி அது ஒரு சின்ன ஒரு அட்டாக் ஆகுது. அதில் வெட்டினதில் திரும்பி அவர் இறந்து போகிறார். இதுதான் அவரோட முதல், எப்படி நான் அந்த எதுக்கு இப்போ வீரமணி சொன்னோம், அந்த வெங்கடேஷ் பண்ணையார் சொன்னோம், அது மாதிரி ஒரு சின்ன ஒரு சம்பவம் வந்து இதுதான் ஆரம்பிக்குது. இவர் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு குழந்தைத்தனமான ஒரு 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 உணர்வு அவருக்கு எப்பயுமே. யாராவது ஒரு பாசமாக வந்து செல்வம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா உடனே போய் என்னன்னு கேட்குறது. அப்போ தட்டி கேட்க போகும்போது நீங்கள் நார்மலாக நீங்கள் நடராஜன் போய் தட்டி கேட்கும்போது இப்போ நார்மலாக இருக்கீங்க, நீங்கள் நார்மலாக பேசிகிட்டு இருப்பீங்க. இதே ஒரு நிறைய நகையோடு போட்டுட்டு ஒருத்தர் போய் தட்டி கேட்குறாங்கன்னா என்ன ஆகும்? அப்போது பெரிய ரவுடி போல் இருக்குது அப்படின்னு, யாருப்பா என்ன பிரச்சனை அப்படின்னா, இல்லை செல்வம் வந்து பஞ்சாயத்து பண்ண வந்தார் அப்படின்ற மாதிரி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேசஸில் இவர் இவர் பேர் வந்து ஜோடிக்கப்பட்டது அப்படின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. போலீஸும் அது நார்மலாக பண்ணுறது. குற்றம் சாட்டப்படக்கூடிய இப்போ ஒரு நபர் இருக்கார், ஒரு கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணிட்டு திரும்பி வராங்க. வந்து ஊரில் வந்து ஒருத்தர்கிட்ட அடைக்கலம் கேட்குறாங்க, தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை சாப்பாடு வேணும், இல்லை ஒரு ஷர்ட்டு புதுசாக ரத்தம் கரையாக படிஞ்சு சட்டை இருக்கும், சட்டையை தூக்கி போட்டு புது சட்டை வேணும் அப்படின்னா, இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர் அது செல்வமே வந்து அவருக்கு ஷர்ட்டு கொடுக்குறாருன்னா அப்போ அவரும் இதில் வந்து ஹார்பரிங் த அக்யூஸ்ட்னு ஒரு கேஸ் வரும் ஆட்டோமேட்டிக்காக. அது மாதிரி இவர் மேலே உள்ள இப்போ அவரே சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு கொலையில் ஈடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி சிலது வந்து சடன் ப்ரொவகேஷனில் நடக்கிற ஒரு கொலைகள், ஒரு சில அடிதடி கேஸு அது வந்து கொலை முயற்சி வழக்கு அளவுக்கு போயிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரோட கன்ஃபெஷன் படி பார்த்தீங்கன்னாலே ஒரு ஐம்பத்தாறு முறை சிறைக்கு போயிருக்காரு. அதுனா ஐம்பத்தாறு கேஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஐம்பத்தாறு முறை சிறைக்கு போயிருக்காருன்னா நீங்கள் வந்து ஒரே கேஸில் ரெண்டு தடவை கூட போயிருக்கலாம், மூணு தடவை கூட சிறைக்கு போயிருக்கலாம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ரஃபாக ஒரு இருபதுலேருந்து முப்பது கேஸுக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கிறதுல இவர் சொல்கிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படினாலும் ஒரு பாதி பாதிக்கு பாதி வந்து ஒரு கொஞ்சம் இவர் மேலே ஃபாயிஸ்டட் கேஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மீதி கேஸ் எல்லாமே இவர் இன்வால்வ்டு தான் இருக்கும். அதுக்காக இவர் இல்லா இன்வால்வே ஆகாமல் போட மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு பத்து முறை குண்டாஸ் போயிருக்காரு. ஸோ இவருக்கு அந்த குண்டாஸ் போட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு குண்டாஸ் போடுறாங்க அப்படின்னா நார்மலாக வந்து அது ஒன் இயர் கணக்கு. ஆனால் ஒன் இயர் உள்ளே இருப்பாங்களான்னு பார்த்தா பெரும்பாலான அதாவது ninety nine percent ninety nine point five percent இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ரேர் கேஸில் தான் அவங்க ஒன் இயர் சிறைக்குள்ளே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தரை வந்து இப்போ நடராஜனே வந்து ஒரு குண்டாஸில் போடுறாங்க அப்படின்னா அப்போது பேசிக்காக உங்களுக்கு ஒரு கேஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ராபரின்னு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ராபரி கேஸ் இருக்கணும். ப்ளஸ் அந்த ராபரியோடு சேர்த்து இன்னொரு புட்டப் கேஸ் இருக்கும். அந்த புட்டப் கேஸுக்கு என்னவாக இருக்கும்னா, ஒரு போலீஸை மிரட்டி என்ன ஏதாவது பண்ணிங்கன்னா நான் தொலைச்சிருவேன்னு அவங்கள கிரிமினல் இன்டிமிடேஷன் பண்ணணும். அந்த வழக்கும் சேர்ந்து வரும்போது அவங்கள குண்டாஸ் ஆக்டுக்கு ரிமாண்ட், குண்டாஸில் ரிமாண்ட் பண்ணுறதுக்கான அந்த பேசிக் கிரவுண்ட் கேஸுன்னு சொல்லுவாங்க. பேசிக்காக அந்த கிரவுண்ட் கேஸ் இல்லாமல் பண்ண முடியாது. நீங்கள் ஒருத்தர் மேலே வந்து பத்து கேஸ் இருந்தால் கூட இந்த கிரவுண்ட் கேஸுன்னு ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அவங்கள குண்டாஸில் அடைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி கிரவுண்ட் கேஸ் போடுறது மேக்ஸிமம் சும்மா காசு கேட்டு நூறுரூவா கேட்டு மிரட்டினார், அந்த இன்ஸ்பெக்டர் வந்து என்ன ஏதாவது பண்ணிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டினார், இந்த மாதிரி ஏதாவது கிரவுண்ட் கேஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிறைக்குள்ளே போன பிறகும் மூணே மாதத்தில் நீங்கள் அப்பீலுக்கு போகலாம். அப்பீலில் நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா அதோட உங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது. ஆனால் அதையும் மீறி அந்த போர்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிச்சுன்னா நீங்கள் சிறைக்குள்ளே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குமே தவிர மற்றபடி இவங்களுக்கு இவங்க செல்வம் சொல்கிற மாதிரி தொடர்ந்து சிறைக்குள்ளேயே இருந்த மாதிரி அப்படி எதுவுமே கிடையாது. இவர் வந்து ஒரு ஜெயில் பேர்டுன்னு வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா சிறை பறவை மாதிரி அடிக்கடி சிறைக்குள்ளே போவார் வருவார், அந்த மாதிரி ஒரு பழக்கம். அதே மாதிரி இவரே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சம்பவம் பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு அதாவது டப்ளிங் கேங் ஒன்று. அவர் கொடைக்கானலில் இருக்கும்போது ஒரு வாட்டி அவர் அந்த ஒரு கேங் என்ன பண்ணுதுன்னா, இவர் சும்மா ஒருத்தரை சந்திக்க போகிறார். இவருக்கு தெரிஞ்ச நபர் அங்கே இருக்கார். அது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அங்கே நிறைய பேர் இருக்காங்க. சில போலீஸும் வெளியூர்லேருந்து வந்த போலீஸும் தங்கியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவர் இந்த நகை கடையாக நகை நடமாடும் நகை கடையாக இவர் போகிறாரு. அப்படி போகும்போது அங்கே உள்ளே போய் பார்த்தா உள்ளே எல்லாம் இருக்காங்க. ஒரு கூட ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு பேசுகிறாங்க. பேசிட்டு அப்புறமா இவர் ரிட்டன் போயிடுறாரு. ரிட்டன் போகும்போது அந்த பக்கத்து ரூமில் இருந்த அந்த போலீஸ்காரர் அவர் வந்து பார்த்துட்டு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இது Varichur Selvam ல, இவர் என்ன வேலை இங்கே அப்படின்னோடனே போலீஸுக்கு உடனே, ஏப்பா varichiyur selvam இங்கே வந்து போகிறாங்கன்னா ஏதாவது பிரச்சனையாக இருக்க போதுப்பா, உடனே ஒரு டீம் வர சொல்லுங்கன்னு இவர் டீம் வர வச்சிடுறாரு.
வர வச்சு அங்கே ரிசப்ஷனில் கேட்குறாரு, ஏங்க செல்வம் வந்தார், அந்த நகை கடையாக போட்டு எங்கே போனாருங்கன்னா, இந்த ரூம் தான் சார் போனார்னா, இவர் ரூமுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ரூம் தள்ளி போய் அங்கே போய் கதவை தட்டி உள்ளே திறந்தா உள்ளே எல்லாம் எல்லாம் பீதியில் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் மேலேயும் கீழேயும் நல்ல நோட்டு வச்சுட்டு நடுவுலலாம் வெறும் எம்டி பேப்பரை வச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரையோ ஏமாத்துறதுக்கு ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவங்க போய் சர்ப்ரைஸாக செக் பண்ண போயிட்டு, அப்போது இவங்க இந்த கேஸ்லேயும் என்ன ஆச்சுன்னா, மணி டபுளிங் கேஸில் varichiyur selvam கைது அப்படின்னு வந்தது அப்போது. ஸோ இந்த மாதிரி இந்த குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதை சொல்லுவாங்க. நார்மலாக பனம்பழம்ங்கிறது வந்து அது பழம் பழமாயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். அது குருவி போய் அது ஒரு சின்ன ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி அது உட்காரவும் மொத்தமாக விழ அந்த குருவி நினச்சிக்கிதான் நம்ம உட்கார்ந்தோடனே தான் பழம்பழமே விழுந்ததுன்ற ஒரு பெருமையாக நினச்சிட்ட மாதிரி இவருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஏதோ ஒரு நடக்குது, எங்கேயோ இடி இடிக்க எங்கேயோ மழை பெஞ்ச கதையாக இவருக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இவருக்கு நெகட்டிவாக போக ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இவரை ஒரு ரவுடி மாதிரி ஒரு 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 மாயையை கிரியேட் பண்ணி விட்டாங்க. அப்படி தான் இவரோட லைஃபும் மாறுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட லைஃப் ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் இவங்க அப்பா காயம், அப்புறமா அவருக்கு அடிபட்டதில் அப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆனார், வந்தார், திரும்பி அவங்க ஊரில் இருந்தாங்க. இந்த சந் இந்த இதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா இவங்க அம்மாவே கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வரிச்சியூரில் வேணாம், இந்த ஊரில் சரியில்லை, நம்ம வந்து வேறு பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்களே வந்து மதுரையில் மெயினாக இருக்கக்கூடிய மதிச்சியம் இந்த வேறு சில பகுதிகளுக்கு இவங்க வந்துட்டாங்க. இவங்களுக்கு இன்னொன்று ஏற்கனவே சொன்னேன், இவங்களுக்கு பணம் ஓரளவு இருக்குது அப்படின்னு. அங்கங்கே நல்ல பணங்கள் இருக்குது, வீடுகள் வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த வீடுகள் வாடகைக்கு விட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அந்த அதில் உள்ள வருமானங்கள் இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இவருக்கு படிப்பறிவு ரொம்ப கொஞ்சம் அந்த இதில். ஆனால் அதாவது நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த அனுபவ பாடத்தில் கற்றுக்கிட்டது நிறைய, அது மூலமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் படிப்புன்னு சொல்லி போய் ஒரு டிகிரி படித்தார், ஒரு டென்த்து படித்தார், டுவெல்த்து படித்தாருன்னா அப்படி எதுவும் பெருசாக போகலை. நம்ம ஊருக்கே போகலாம், ஊர் தான் நமக்கு கெத்துன்னு சொல்லி ஊரில் போய் செட்டில் ஆகிறார். திரும்பி இப்போ ஊர் சிட்டிக்குள்ளே இருந்தவர் திரும்பியும் வரிச்சூருக்கே போகிறார். வரிச்சூருக்கு போன பிறகு அவருக்கு ஏர்லி மேரேஜ் ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு நிறைய அவருக்கு வந்து ஏர்லி மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண பிறகு அவங்களுக்கு பசங்க இருக்காங்க. இப்போ அதை தான் அவரே சொல்கிறாரு, அந்த பசங்களில் பேத்தியே வந்து இப்போது பெரிய பெரிய மனுஷன் ஆகிட்ட மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து அவங்க ஃபேமிலியில் அது பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் இவர் கொள்ளு தாத்தா சூழ்நிலைக்கு வந்துட்டார். இன்னும் என்ன நான் என்னோட பார்வையில் பார்த்தீங்கன்னா varichiyur selvam வந்து ஒரு குழந்தைத்தனமாக அவர் கொள்ளு தாத்தான்றாரு, பட் தாத்தாவை விட இன்னும் குழந்தையாக தான் இருக்காருன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கிட்டாலும் அதை புரிஞ்சிக்காத மாதிரி சிலர் பேசுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சுனாலே அவங்ககிட்ட வந்து சொன்னதையே திரும்பி பேசிகிட்டு இருப்பாங்க ஒரு சிலர். அது வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஹேபிட் ஆகிடும்.
Varichur செல்வத்தை நான் என்னோட பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன்னா, முழுக்கு முழுவதும் அவருக்கு நிறைய தெரியுது. அதே நேரத்தில் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக தன்னோட இன்னசென்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் பேசுகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அது மாதிரி அவரோட உண்மையாக சொல்லப்போனால் அவர் இந்த சீட்டிங் பண்ணக்கூடிய ஒரு சில கேசஸில் இன்வால்வ்டு. அவருக்குன்னு அதான் மனைவி, குழந்தைங்க, பேரம்பேத்தி, இது மாதிரி அவரோட லைஃபே வேறு லெவலுக்கு போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சில கேசஸில் இன்வால்வ் ஆகிறவங்க A plus category, A category, B கேட்டகரியில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ் வந்து இப்போ லோக்கலில் இப்போ இவருக்கு பேரில் வந்து கருப்பாயூரணி போலீஸில் தான் ஹிஸ்ட்ரி ஷீட் ரெக்கார்டு இருக்குது. அப்போ இவங்க வெளியூருக்கு போகிறாருன்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த போலீஸ்கிட்ட சொல்லிட்டு போவாங்க. இவங்க சொல்லாமல் போயிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு கேஸ் போட்டுருவாங்க. இப்போ என்னென்னா ஏதோ ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு யாரையோ பார்க்க போயிருக்காரு, அப்படி கொண்டு போயிடுவாங்க போலீஸ். அதனால் எங்கள் அந்த டைமில் வந்து இப்போ இவர் ஊரில் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு யாராவது போய் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் போலீஸ்லேயே, இவங்க போய் வீட்டில் போய் சர்ச் பண்ண போவாங்க சும்மா செக் பண்ணுறதுக்கு. வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏன் சொல்லாமல் போனீங்க, அப்போ நீங்கள் யாரை பார்க்க போனீங்க, என்ன நடந்தது, இது இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு யாரோ ஒன்று பண்ணியிருக்க போயிருக்கீங்க, சீட்டிங் பண்ண போனீங்க, இல்லை யாரையோ கொலை பண்ணுறதுக்காக ஒரு ப்ரைம் ஆஃபீஸுக்கு ஏதோ ஒன்று பிளான் பண்ண போனீங்க, இல்லை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நீங்கள் டைரக்ஷன் கொடுக்க போனீங்கன்னு எந்த வழக்கு வேணாலும் உள்ளே சேர்க்க முடியும். அதனால் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி ரவுடியாக இருக்கவங்க, ரவுடியில் லிஸ்ட்டில் இருக்கவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய போலீஸ்கிட்ட ஒரு டைஅப் பண்ணி அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போவாங்க, நாளைக்கு எங்கே போகிறாங்கன்னா சொல்லிட்டு தான் போனோம்னு சொல்கிறதுக்காக. ஸோ அவங்க போன பிறகும் அவங்க அங்கே தான் போயிருக்காங்களான்றதை செக் பண்ணுறதுக்கு போலீஸே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இப்போ சென்னையிலேருந்து இப்போ மதுரையிலேருந்து அவர் சென்னைக்கு வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து எக்மோரில் ஒருத்தரை ஒரு அட்வொகேட்டை பார்க்க போயிருக்காரு அப்படின்னா எக்மோரில் கோர்ட்டுக்கு தான் போனாரா, எக்மோரில் எங்கே தங்கினார், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காரு அப்படின்னா அந்த ஹோட்டலில் எத்தனை மணிக்கு உள்ளே நுழைஞ்சார், எத்தனை மணிக்கு வெளியில் போனாருன்னு இவ்வளோ விஷயத்தை கேதர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போலீஸ் வந்து இது மாதிரி ட்ராக் பண்ணுறது ஒரு இயல்பான விஷயம்தான். பட் ஒரு சிலர் அதை வந்து விரும்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் அவங்களுக்கு ப்ரைவேசி போயிடும் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் வந்து ஃபேமிலியாக வெளியில் போகணும்னு நினச்சா போக முடியாது. திடீர்னு ஒரு பிளான் பண்ணி எங்கேயோ நீங்கள் மாலுக்கு போகிறீங்கன்னா போக முடியாது. இப்படி நீங்கள் எங்கேயோ வெளி இடத்துல வெளியில் போகும்போது என்ன ஆகும்னா, அவங்க அங்கேயும் போய் இவர் இதே மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இவர் போய் தட்டி கேட்க போனாருன்னா அது இவருக்கு மேலே ஒரு புது கேஸ் ஆகிடும். இன்னொன்று, இவரோட இந்த பிரபலம்ன்றது மட்டும் கிடையாது, செலிப்ரிட்டியாக இருக்கிறது மட்டும் கிடையாது. இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு நூறு அவரே சொல்லியிருக்காரு நிறைய வாட்டி, நூற்றம்பது சவரன் போட்டிருக்கேன், இரநூறு சவரன் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அப்படி பண்ணும்போது அவ்வளோ சவரன் நகையை போட்டுட்டு ரோட்டில் திடீர்னு போகும்போது பார்க்குறவங்க எல்லாம் திரும்பி பார்த்து செல்ஃபி எடுக்கிறது கூட இருந்து, ஈவன் அந்த அந்த கொரோனா மாஸ்க் போடும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய பேர் அவரோட சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்திருக்காங்க. நானே அதை பார்த்தேன். அது ஈவன் வைரலாக கூட போச்சு ஒரு சில சோஷியல் மீடியாவில் கூட. அது மாதிரி இவர் பொதுவாக திருச்சி சூர்யாசன் சொன்ன மாதிரி இவர் வந்து அந்த அளவுக்கு பெரிய மிகப்பெரிய ரவுடி, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லி Vadivelu ஒரு இதில் போன மாதிரி தலைநகரம் படத்தில் போகிற மாதிரி ஒரு ஒரு விஷயமா ஒரு இவர் வந்தாரே தவிர ஒரு பெரிய ஒரு ஒரு இவரோட டாமினேஷனோ இல்லை இவர் போய் பத்து பேரை வெட்டி கொண்டுட்டாரு அப்படின்ற விஷயமோ எதுவுமே கிடையாது. இன்னொன்று, இவர் ரொம்ப பாப்புலரானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த அத்திவரதர் சம்பவத்தை தான் குறிப்பாக சொல்லணும். ஏன்னா நார்மலாக வந்து பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து இரவு பகலாக வெயிட் பண்ணி க்யூவில் காத்து கிடந்து அத்திவரதரை தரிசனம் பண்ணி அவர் வந்து அவர் வந்து நின்ற நிலையிலையும் அப்புறம் அவர் வந்து படுத்திருந்த நிலையிலையும் சயன நிலையிலையும் போய் பார்த்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி போகும்போது அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு போனாங்க. ஆனால் இவர் வந்து நேராக போய் இறங்கின உடனே விவிஐபி ஒரு இதில் வந்து தர்ஷனுக்கு உள்ளே கூட்டு போய் அவரை தர்ஷன் பண்ணி கூட்டு வந்ததும் அவர் வெளியில் வந்து சில பேட்டியெல்லாம் கொடுத்ததும் வந்து ரொம்ப கான்ட்ரவர்சி ஆச்சு ஆக்சுவலாக. அப்படி வந்த பிறகு தான் இவரோட இன்னும் பாப்புலாரிட்டி டாப்புக்கு போகுது. ஏன்னா மதுரையில் எல்லாருக்கும் தெரியும். மதுரைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மல்லிக்கு ஃபேமஸ்ஸு, இதுக்கு ஃபேமஸ்ஸு, பரோட்டாவுக்கு ஃபேமஸ்ஸு, அந்த கறி தோசைக்கு ஃபேமஸ் மாதிரி இந்த ரவுடிகளுக்கும் ஒரு பாப்புலர் ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதில் ஒரு இடம் பிடிச்சிருக்கிறாரு varichur selvam. அது மட்டும்தான் உண்மையை தவிர இவர் பயங்கரமான ஒரு பெரிய ரவுடியோ நம்ம பார்த்து பிரமிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பெரிய ஒரு சம்பவம் பண்ணி வச்சு வந்தாரோ அப்படி எதுவுமே பண்ணல. ஆனால் இவர் மேலே நிறைய வழக்குகள் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அதெல்லாம் கேஸில் அப்பியர் ஆகிட்டு இருக்காரு.
இப்போ Varichur செல்வத்துக்குமே எதிரி இருக்காங்களாமே சார், இந்த அழகர்னு சொல்லி.
ஆமாம், அது எப்படி இல்லாமல் இருப்பாங்க? இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் சீட்டிங் பண்ணுறவராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு அவங்க ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படினாலும் ஒரு ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் ஒரு மைனஸ் இருக்கும். அது மாதிரி ஒரு நான் பண்ணது ரைட்டுன்னு நான் நினைக்கும் போது எனக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு நாலு பேர் இருக்க தான் இருப்பாங்க. இல்லைன்னா தான் ஆச்சரியம்.
இவங்களுக்கான பகை வந்து எங்கேருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது?
அழகருக்கும் இவருக்கும் உள்ள பகை வந்து உண்மையாக சொல்ல போனால் அவங்க ஊருக்குள்ள ஒரு அந்த அதாவது லோக்கல் பட்டிங் ரவுடிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சின்ன சின்ன பசங்கள்லாம் வளர்ந்து வர்றவங்கள என்கரேஜ் பண்ணுறது. இந்த என்கரேஜ் பண்ணுறது நீ இப்போ இவருக்கு ஒரு பெரிய இப்போ எக்ஸாம்பிளுக்கு அழகர் ரோட்டில் போகிறாரு, எவ்வளோ பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் varichiyur selvam நடந்து போகும்போது எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்ற ஒரு இது இருக்குல்ல. அந்த மாதிரி ஒரு மாசை கிரியேட் பண்ணும்போது அப்போ இவரை சுற்றி ஒரு கேங் ஃபார்ம் ஆகுது. என்ன நம்மக்கிட்ட இருந்து பசங்க திடீர்னு அங்கே போயிடுறாங்கன்னு ஒரு ஆதங்கம். அப்போ நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற அந்த ஆதங்கத்தை அந்த கோபம் தான் இது வெறி வேற மாதிரி வெடிச்சு வருதே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இன்னொன்று, இந்த பகை எப்படி வேணால் வரலாம். நீங்கள் வந்து ஒருத்தர் வளர்ந்து வரானேன்ற ஒரு பகை கூட, அதுவும் ஒரு ஜெலஸ் கூட ஒரு பகை தான், பெரிய விஷயம் அதுவும்.
சார் இவரே வந்து வாண்டடாக போய் ஜெயிலில் இருப்பாராமே சார்?
ஏங்க நீங்கள்
ஏன்னா அவர் என்கவுண்டர் பண்ண போயிட்டாங்க சொல்லிட்டு.
அது உண்டு. அது ஒரு மூணு சம்பவம், மூணு தடவை வந்து அந்த மாதிரி ஒரு என்கவுண்டர் நேரோ எஸ்கேப்லாம் ஆயிருக்காரு. ஆனால் வந்து பெரும்பாலும் இது உண்மையாக சொல்லப்போனால் இவர் அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு பெரிய ஒரு கொலையாளியோ இவர் வந்து இவரை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் பண்ணலை.
சார் ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Pre-book now.
விண் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.